ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. முப்பது வருடங்களுக்கு பிறகு சந்தித்த நைன்டிஸ் கிட்ஸ் நெகிழ்ச்சி. கோவையில் ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்கள் பழைய நினைவுகளை நெகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டனர். கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவினாசி சாலையில் உள்ள ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. கோவையின் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் செயல்பட்டு வரும் இந்த பள்ளி நூற்றாண்டுகளை கடந்தும் பல நினைவுகளை கொண்ட பள்ளியாக அறியப்படுகிறது. இந்நிலையில் இந்த பள்ளியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பேர்ல் ஜூப்ளி ஆண்டாக நடைபெற்ற இதில் கோவை மட்டுமின்றி சென்னை, பெங்களூர் என இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஸ்டேன்ஸ் பள்ளியில் பயின்ற நைன்டிஸ் கிட்ஸ் ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரும் இணைந்து தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களுடன் இணைந்து குரூப் போட்டோ எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து தாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பயின்ற பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகளை கண்டு தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இது குறித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் கூறுகையில், இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் என்பதில் தாம் பெருமிதம் கொள்வதாகவும், தற்போது வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு பணிகளில் இருந்தாலும் அவற்றை எல்லாம் மறந்து தங்கள் பழைய நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து உள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக நெகிழ்வுடன் தெரிவித்தனர்.
உமா மகேஸ்வரி. நாங்கள் ஸ்டெயின் ஸ்கூலில் வந்து தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் முடித்தோம். இன்னைக்கு நாங்கெல்லாம் முப்பது வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வேற வேற துறைகள்ல ரொம்ப பெரிய ஆளுங்களா இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் திருப்பி பார்க்கறது. எங்க மாஸ்டர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அந்த மகிழ்ச்சியை வந்து இன்னைக்கு வந்து மீடியா கூட ஷேர் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். All the best to everybody. Thank you. இது ஒரு ரெண்டு மாசமா தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆக்சுவலா இது ரொம்ப நாள் ப்ரீ பிளான் பண்ண ஒரு ப்ரோக்ராம் கிடையாது. It was like ஒரு ரெண்டு மாசத்துல பிளான் பண்ணதான். பட் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகும் நாங்களே நினைக்கல. இது இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எல்லா ஊர்ல இருந்தும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஆஹ் எல்லாரையும் பார்க்கும்போது இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு எல்லாரும் இங்க வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you.
நாங்கள் ஸ்டேன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் வந்து ninety five batch thirty years கழித்து இப்போ தான் எல்லோரும் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த முப்பது வருஷத்தில் நிறைய பேர் வந்து காண்டாக்ட் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த ஒரு யூனியன் வந்து நிறைய பேர்.